விழுமிய வீரம் பெற்ற வன்னிய இனத்துக்கென்று தனிச்சிறப்பு கொண்ட வரலாறு மட்டுமல்ல, ஒரு புராணமே கூட உண்டு. வேறெந்த இனத்துக்கும் இல்லாத சிறப்பாக வன்னிய குலத்தின் தோற்றம் பற்றி அக்கினி புராண ஒரு பிரிவான வன்னிய புராணம் விளக்கம் சொல்கிறது.
புராண காலத்தில் அசுர பெண்ணான அஜமுகி துர்வாச முனிவரோடு கலந்து வாதாவி என்ற மகனை பெற்றாள். கடுமையான தவமிருந்து சிவபெருமானிடம் அளப்பரிய பல வரங்களை பெற்றுக்கொண்ட வாதாவி அந்த ஆணவத்தால் தேவ முனிவர்களை வாட்டி வதைக்கத் தொடங்கினான். எவராலும் அடிக்க முடியாத வரம் பெற்றிருந்த அவனிடமிருந்து தங்களை காப்பாற்ற தேவ முனிவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார்கள். சிவபெருமான் வடக்கே தவமிருந்த சம்பு மாமுனிவர் என்ற ரிஷியை அழைத்து யாகம் தொடங்குமாறு பணித்தார். அவ்விதமே சம்பு மகரிஷியும் வன்னிமரக் கிளைகளைக் கொண்டு தீமூட்டி யாகத்தை தொடங்கினார். சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து வடிந்த நீரை ஆகுதி நீராய்த்தர அவ்வேள்வி தீயிலிருந்து குதிரையோடு ஒரு மாவீரன் தோன்றினான். வீரவன்னிய மகராசன் என்றும் ருத்ரவன்னியன் என்றும் பெயர் பெற்ற அவன் பின்னர் சிவபெருமானின் ஆசி பெற்று அசுரன் வாதாபியை அழித்து வெற்றி மாலை சூடினான். அவ்வெற்றிக்கு பரிசாக இந்திரன் தன் மகள்களை ருத்ரவன்னியனுக்கு மணமுடித்து தர அவன் வழியாய் தோன்றிய சந்ததிகளே வன்னிய வம்சம் என்று பெயர் பெற்றதாய் வன்னிய புராணம் கூறுகிறது. ருத்ரவன்னியனுக்கு தமிழகத்தில் பல இடங்களில் கோவில் கட்டப்பட்டிருப்பதோடு இன்றளவும் வன்னியர் தோற்றமும் வாதாவி சம்ஹாரமும் திருவிழாவாக கொண்டாடப்பட்டும் நாடகமாக நடத்தப்பட்டும் வருகிறது.